உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
King TV நேயர்களுக்கு மீனாட்சி சுப்பிரமணியனின் அன்பான வணக்கங்கள். ஏப்ரல் மாதம் மே மாதம் வந்தாலே வெயில் காலம் ஆரம்பிச்சாச்சு, கோடை காலம் ஆரம்பிச்சாச்சு. இந்த பருவநிலை மாற்றங்கள் பற்றின ஒரு அவேர்னஸ் அப்படிங்கிறது நமக்குள்ள வந்துடும். இந்த வெயில் காலத்தை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிறத சிந்தனையில நம்ம போயிடுவோம். இந்த வெயில் காலத்துல குறிப்பா இந்த அக்னி நட்சத்திர காலம் அப்படின்னு ஒரு 21 நாட்கள் தோராயமாக சொல்றது உண்டு. இந்த காலகட்டம் வரும்பொழுது அந்த வெயிலின் தாக்கம் உச்சத்தில் இருக்கும். நிறைய பேருக்கு அந்த நேரத்துல என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கறத தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அக்னி நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்றோமே அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு தெளிவு வரணும். நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இது ஒரு ஸ்டாரா, இது ஒரு நட்சத்திரமா, வானத்துல நம்மளால பார்க்கக்கூடிய நட்சத்திரமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் எல்லாருடைய மனசுலயும் இருந்துட்டே இருக்கும். ஜோதிட ரீதியா பார்க்கும் பொழுது 27 நட்சத்திரங்கள் இருக்கு. அஸ்வினிலேருந்து ஆரம்பிச்சு ரேவதி வரைக்கும் தொடர்ந்து நீங்க சொல்லிட்டு போனீங்கன்னா 27 நட்சத்திரங்கள் வரும். அந்த நட்சத்திரங்கள்ல ஒரு நட்சத்திரமா இந்த அக்னி நட்சத்திரம் இருக்கா அப்படின்னா இல்ல. இதை நாம எப்படி புரிந்து கொள்ளணும் அப்படின்னா, வானத்துல அக்னி, அக்னின்னா நம்ம என்ன சொல்லுவோம், நெருப்பு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த வானத்தில் இருக்கக்கூடிய ஒரு நெருப்பு அப்படின்னா எல்லாரும் சொல்றது என்ன, சூரியனை நம்ம சொல்லுவோம் இல்லையா? இந்த சூரியன் குறிப்பிட்ட ஒரு நட்சத்திரத்துல பிரயாணம் செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய காலம்தான் இந்த அக்னி நட்சத்திர காலம் அப்படின்னு. அதனாலதான் இதுக்கு அக்னி நட்சத்திரம்னு பேர் வந்தது. இது தனியா வானத்துல போய் தேடினா உங்களுக்கு கிடைக்காத ஒரு நட்சத்திரம். இப்ப ஜோதிட ரீதியாக இந்த அக்னி நட்சத்திரம் எப்படி வருது அப்படிங்கிற ஒரு தெளிவை நாம ஏற்படுத்தி கொள்ளலாம். சித்திரை மாதத்தில் வரக்கூடியது அக்னி நட்சத்திரம் எல்லாருக்கும் தெரியும். சித்திரை மாதம் அப்படின்னா ஜோதிட ரீதியாக சூரியன் மேஷத்தில் பிரயாணம் செய்யக்கூடிய மாதத்தை நாம சித்திரை மாதம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த மேஷ ராசியில 3 நட்சத்திரங்கள் இருக்கு. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம்னு 3 நட்சத்திரங்கள் இருக்கு. ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் 4 4 பாதங்களாக பிரிச்சு 9 பாதங்கள் ஒரு ராசிக்குள்ள இருக்கு. இதுல பரணி நட்சத்திரத்துல 4வது பாதத்துக்குள்ள சூரியன் நுழையக்கூடிய அந்த நேரத்துல தொடங்கிறது தான் இந்த அக்னி நட்சத்திரம் அப்படிங்கிறது. இதுல குறிப்பா கார்த்திகை நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது சூரியனுக்கான நட்சத்திரத்துல ஒண்ணு. அந்த கார்த்திகை நட்சத்திரத்தின் அதிதேவதையாக இருக்கக்கூடியது அப்படின்னா அக்னி.
அதனாலதான் அக்னி நட்சத்திரம் அப்படின்னு நம்ம ஜோதிட ரீதியாகவும் இதை சொல்றோம். அப்போ இந்த பரணி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலேருந்து ஆரம்பிச்சு கார்த்திகைக்கு போய் அதுலேருந்து அது திரும்ப ரிஷபராசியில போய் இந்த கார்த்திகை முடியும் வரையில் இந்த சூரியன் பிரயாணம் செய்யக்கூடிய அந்த காலகட்டத்தை அக்னி நட்சத்திர காலகட்டம் அப்படின்னு சொல்றோம். தோராயமாக இது 21 நாட்களாக நாம எடுத்துக்கொள்றோம். இந்த 21 நாட்களை 7 7 நாட்களாக பிரித்து மூன்றாக நம்ம பிரித்து வைத்துக் கொள்றோம். இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, முதல் 7 நாட்களும் கடைசி 7 நாட்களும் இந்த சூரியனின் அந்த வெப்பத்தாக்கம் அப்படிங்கிறது நடுவுல இருக்கக்கூடிய அந்த 7 நாட்களை விட ஓரளவுக்கு குறைவாக இருக்கும். இது இந்த விவசாயிகள்லாம் அதிகம் உணருவாங்க. இப்ப இந்த காலகட்டத்துல எல்லா விளைச்சல்கள்லாம் முடிஞ்சு அந்த அறுவடையெல்லாம் முடிஞ்சு இந்த நிலம் வந்து வெயில் பட்டு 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 இந்த அக்னி நட்சத்திர நேரத்துல பாத்தீங்கன்னா வெடிப்பு விட ஆரம்பிக்கும். பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய வெப்பங்கள் எல்லாம் வெளியில போகணும் அப்படிங்கிறதுனால பூமியே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய இயற்கையான நிகழ்வு இந்த அக்னி நட்சத்திர காலத்துல ஆரம்பிக்கும். இப்படி ஆரம்பித்து இந்த 7 நாட்கள் முடிய இந்த கடைசி 7 நாட்கள்ல கோடை மழை அப்படிங்கிறது பெய்ய ஆரம்பிக்கும். அப்போ அந்த விரிசலின் வழியாக அந்த நீரெல்லாம் உள்ள போய் அடியில் இருக்கக்கூடிய பூமி கொஞ்சம் குளிர ஆரம்பிக்கும். இது இயற்கையாக ஏற்படக்கூடிய நிகழ்வு. இது இந்த 7 7 7ஆக பிரித்து நமக்கு வந்து சொல்லறதுண்டு. இதையெல்லாம் நமக்கு புரிய வைக்கிறதுக்காக அந்த காலத்துல நிறைய புராண கதைகள்லாம் சொல்றது உண்டு. இந்த கதை சொல்றது அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னா, நம்மளுடைய மனதுல இதை பத்தின ஒரு தெளிவை ஏற்படுத்துறதுக்காகவும் இதெல்லாம் என்ன அப்படின்னு நாம புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காகவும் கதை வழியாக சில விஷயங்கள் தான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இந்த அக்னி நட்சத்திரத்தை பத்தி வரக்கூடிய ஒரு புராண கதை இப்ப நாம தெரிந்து கொள்ள போறோம். யமுனா நதிக்கரையில காண்டவ வனம் அப்படிங்கிற ஒரு வனம் இருந்திருக்கு. இந்த வனத்துல அரிய வகை மூலிகைகள் நிறைய வளருமா. மிகவும் வாசனையாக இருக்குமா அந்த கடம்ப வனம். அந்த வனத்தை பாதுகாக்கிறதுக்காகவே மழைக்கு அதிதேவதைன்னு சொல்லக்கூடிய இந்திர பகவான் என்ன பண்ணுவாரா, அதிக மழையை பொழிவித்து பொழிவித்து எந்நேரமும் அந்த இடத்த செழிப்பாக பசுமையாக வைத்துட்டு இருப்பாராம். ஒரு முறை கிருஷ்ணரும் அர்ஜுனரும் யமுனா நதிக்கரையில நீராடணும் அப்படின்னு வந்து அங்க நீராடி கொண்டிருக்காங்க. பொதுவாக அந்த யமுனா நதிக்கரைக்கு வரக்கூடியவர்களுக்கு இந்த வனத்திலேருந்து வரக்கூடிய அந்த வாசனை எல்லாரையுமே கவர்ந்து இழுக்குமா. அப்படி அந்தணர் வடிவுல ஒருவர் வரார். அந்த இவர்கள் நீராடி கொண்டிருக்க சமயத்துல அவர் வந்து கிருஷ்ணரிடத்துலயும் அர்ஜுனரிடத்துலயும் ஒரு வேண்டுதல் கேட்கிறார். என்ன அப்படின்னா, எனக்கு அந்த வனத்துக்குள்ள இருக்க ஒரு மூலிகை வேணும், எனக்கு பசிப்பிணி ஒண்ணு இருக்கு, அதை தீரணும் அப்படின்னா அந்த மூலிகை எனக்கு வேணும், நீங்க எனக்கு எடுக்க உதவி செய்வீங்களா அப்படின்னு கேட்கிறாராம். இவர் கேள்வியை கேட்ட உடனே கிருஷ்ணருடைய மனதுல வந்திருக்கிறது யாரோ ஒருவர், ஆனா அந்தன வடிவுல வந்திருக்கார் அப்படிங்கிறத புரிந்து கொள்றார்.
புரிந்து கொண்டு கேள்வி கேட்கும் பொழுது வந்தவர் அக்னி பகவான் அப்படிங்கிறத ஒத்துக்கொள்றார். அக்னி பகவானுக்கு பசிப்பிணியா? என்ன மாதிரியான பசிப்பிணி அப்படின்னா, துர்வாசக முனிவர் 100 ஆண்டு காலம் ஒரு யாகம் செஞ்சிருக்கார் ஒரு மன்னனுக்காக. அந்த மன்னன் ஸ்வேதசி என்கின்ற மன்னன். அந்த மன்னனுக்காக 100 ஆண்டு காலம் யாகம். இந்த யாகம் செய்யும் பொழுது இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் நாம அக்னியில ஆகுதி அப்படிங்கிற பேர்ல சமர்ப்பணம் செய்வோம். அக்னி அதை ஏற்றுக்கொண்டு அதை உணவாக அருந்தி கொண்டு அதை கொண்டு போய் அந்த தேவதைக்கு சேர்க்கும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு. அப்படி அந்த யாகத்துல அந்த துர்வாச முனி என்ன பண்ணாரா, நிறைய நெய்ய சமர்ப்பணம் செஞ்சுட்டே இருந்தாராம். 100 ஆண்டு காலம் அந்த நெய்யை உண்டு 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 பசி அப்படிங்கிறதே அக்னி பகவானுக்கு ஏற்படவே இல்லையாம். அந்த மாதிரியான ஒரு பசிப்பிணி அக்னி பகவானுக்கு ஏற்பட்டது. இதை போக்கணும் அப்படின்னா பிரம்மதேவன் என்ன சொன்னாரா, இந்த மாதிரி வனத்தில் இருக்கக்கூடிய ஒரு மூலிகையை நீ உணவாக எடுத்துக்கொள்ளணும், தொடர்ந்து 21 நாட்கள் எடுக்கணும் அப்படின்ற ஒரு கணக்குல சொன்னாராம். இதை எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு அக்னி பகவான் அந்த வனத்துக்குள்ள நுழையும் போதெல்லாம் இந்திரன் என்ன பண்றானா, மழையை பொழிவித்து அந்த இடத்துல அக்னி பகவான் நுழைய முடியாத மாதிரி காத்து கொண்டே வரானாம். அதனால கிருஷ்ணரிடத்துல சரணாகதி அடைந்து அக்னி பகவான் என்ன பண்றாரு, எனக்கு இந்த மூலிகை வேணும் அப்படின்னு கேட்கிறாராம். பகவான் இடத்துல நம்ம சரணாகதி அடைஞ்சோம் அப்படின்னா கிடைக்காத விஷயங்கள் ஏதாவது இருக்கான்னு இவருக்கும் அக்னி தேவனுக்கும் இது கிடைக்குது. பகவான் திருவுள்ளம் கொள்றார். என்ன சொல்றார் அப்படின்னா, உனக்கு 21 நாட்கள் மாத்திரமே தருவேன். இந்த 21 நாட்களுக்குள்ள நீ அந்த வனத்துக்குள்ள சென்று உனக்கு வேண்டிய மூலிகைகளை நீ உட்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அர்ஜுனரும் கிருஷ்ணரும் காவலாக இருந்து இந்திரதேவனை மழை பெய்ய விடாமல் தடுத்து அக்னி பகவானை அந்த வனத்துக்குள்ள அனுப்புறார். இந்த அக்னி பகவான் என்ன பண்றார், முதல் 7 நாட்கள் அந்த வனத்தின் அடியில சென்று வேரெல்லாம் உட்கொள்ள ஆரம்பிக்கிறாராம். அடுத்த 7 நாட்கள் பூமிக்கு மேல இருக்கக்கூடிய செடிகளையும் மரங்களையும் உட்கொள்ள ஆரம்பிக்கிறாராம். கடைசி 7 நாட்கள் என்ன பண்றாராம், அங்க இருக்கக்கூடிய பாறைகள் கல்கள் இதையெல்லாம் உட்கொள்றாராம். இப்படி உட்கொள்ள இந்த 7 நாட்களாக பிரித்து உட்கொண்ட பிறகு அவருக்கு அந்த பசி பிணியானது நீங்கினது அப்படின்ற ஒரு கதை தான் இந்த அக்னி நட்சத்திர காலமாக நமக்கு சொல்லக்கூடிய கதை. இப்ப இந்த 21 நாட்கள் எப்படி வந்தது அப்படின்ற ஞாபகம் வைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக இது அழகான கதையாக நமக்கு சொல்லியிருக்கு. முதல் 7 நாட்கள், அடுத்த 7 நாட்கள், அடுத்த 7 நாட்கள்னு பிரித்து இந்த கதையிலையும் நமக்கு அது ஞாபகம் வைத்திருக்க வேணும் அப்படின்னு பிரித்து நமக்கு சொல்லப்பட்டிருக்க விஷயங்கள் தான் இது எல்லாமே.
இந்த அக்னி நட்சத்திர காலம் அப்படின்னு அக்னி பகவானால ஏற்பட்டதுனால நமக்கு கோடை காலம், கத்திரி வெயில் காலம் அப்படின்னு நம்ம சொல்லி அந்த நேரத்தில் இந்த சூரியனின் தாக்கத்தை அதிகமாக நாம அனுபவிக்கிறோம். ஜோதிட ரீதியாகவும் மேஷம் அப்படிங்கிறது சூரியன் உச்சமாக இருக்கக்கூடிய ஒரு ராசியாக இருக்கிறதுனால இந்த நேரத்தில் சூரியனிடத்திலிருந்து நாம் நல்ல விஷயங்களை எடுத்துக்கொண்டு தாக்கத்தை குறைத்து கொள்ளணும். எப்படி அந்த தாக்கத்தை குறைத்து கொள்றது? இந்த அக்னி பகவானின் தாக்கத்தை எப்படி நாம குறைத்து கொள்ளணும் அப்படின்னா அதற்கு சில தர்ம காரியங்கள் செய்யணும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. எந்த காலகட்டமாக இருந்தாலும் அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்ற தர்ம காரியங்களை நாம செய்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய தாக்கங்கள்லேருந்து நாம வெளியில வருவோம் அப்படின்னு. அப்படி என்ன மாதிரியான தர்ம காரியங்கள் செய்யணும் அப்படின்னா, இந்த கோடை காலத்துல இந்த உணவு பற்றாக்குறை அதிகமாக வரும். நிறைய பேருக்கு உணவு கிடைக்காமல் போகும். நிறைய பேரால வெயில்ல வெளியில வந்து சம்பாதித்து சாப்பிடக்கூடிய நிலைமை இருக்காது. அதனால முதல் தர்ம காரியமாக என்ன செய்யணும்னு சொல்லப்பட்டிருக்குன்னா அன்னதானம் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி நீர் தானமாக கொடுக்கலாம். அங்கங்க நீர் பந்தல் வைக்கலாம். மோர் தானமாக கொடுக்கலாம். காலணிகளை தானமாக கொடுக்கணும். இந்த காலணிகளை தானமாக கொடுக்கறதுனால அக்னி பகவானின் அனுகிரகமும் கிடைக்கும், சனியின் தோஷமும் விலகும். குடை தானமாக கொடுக்கணும், விசிறி தானமாக கொடுக்கணும். இது எல்லாம் தர்ம காரியமாக சொல்லப்பட்டிருக்கு. சரி, இந்த அக்னி பகவானுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால நமக்கு என்னங்க நல்லது நடக்க போகுது அப்படின்னா, அக்னி தான் எல்லாமே. நாம உயிரோடு இருக்கோமா இல்லையா அப்படின்னு நம்ம உடல்ல இருக்கக்கூடிய வெப்பத்தை வச்சுதானே நாம டாக்டர்ஸா இருக்கட்டும் நாமளும் தீர்மானம் பண்றோம். இப்ப நம்ம உடலுக்குள்ளும் பஞ்சபூதத்தில் ஒன்றான அக்னி பகவான் வேலை செய்து கொண்டிருக்கார். அது கொஞ்சம் அதோடைய நிலைமையிலேருந்து உயர்ந்தாலும் சரி தாழ்ந்தாலும் சரி நம்ம உடலுக்கு பாதிப்பு உண்டு. செரிமானம் ஆகணும் அப்படின்னாலும் அதற்கு அக்னியின் துணை வேணும். அதனால அக்னி பகவானின் அனுகிரகத்துன்னு இந்த அக்னி நட்சத்திர நாளன்னைக்கு இந்த மாதிரியான தர்ம காரியங்கள் எல்லாம் செய்து நாம பெறணும் அப்படிங்கிறது இதன் மூலமாக நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வருடத்துல இந்த அக்னி நட்சத்திரம் எத்தனை நாளுக்கு வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா தோராயமாக 21ன்னு சொன்னோம். இது 24 நாட்கள் வரைக்கும் வருது. தொடங்குவது may மாதம் 4ஆம் தேதி தொடங்கி may மாதம் 28ஆம் தேதி வரையிலும் இந்த அக்னி நட்சத்திர காலமானது இந்த வருடத்துல நமக்கு இருக்க போகுது. இந்த கோடை காலத்துல அக்னி நட்சத்திர காலகட்டத்துல உங்களை நீங்கள் பாதுகாக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதே நேரத்துல சமுதாயத்தையும் பாதுகாக்கணுங்கிறதுக்காக தான் இந்த தர்ம காரியங்களும் நமக்கு செய்ய சொல்லியிருக்கு. அதையும் செய்யுங்க, நீங்களும் பாதுகாப்பாக இருங்க. மீண்டும் அடுத்த பதிவுல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.